ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சென்னை கபாலீஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் அன்பு செல்வன் இணைகிறார். அன்பு செல்வன், புத்தாண்டை என்ன மாதிரியான வரங்களோடு கேட்டு தொடங்குறாங்க மக்கள்? கோயில்கள்ல அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆங்கில புத்தாண்டை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் பொறுத்தவரை கோயில்கள் மற்றும் அவர்கள் விருப்பமான இடங்களுக்கு செல்வது வழக்கமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக கோயில்கள், தேவாலயங்களுக்கு பொதுமக்கள் அதிக அளவில் செல்வார்கள். இதற்கான சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று கொண்டிருக்கும். சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலில் நாம் பார்க்க முடியும், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் ஆண்டு தொடக்கத்தை வழிபாடு மூலமாக தரிசனம் செய்து தங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு தரிசனத்திற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வருவதும் பூஜை செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருப்பதற்கான காத்திருக்கக்கூடியதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே போல இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற கோயில்களிலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்வதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை கபாலீஸ்வரர் கோயிலை பொறுத்தவரை காலை நான்கு முப்பது மணியிலிருந்தே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் ஆயிரக்கணக்கானோர் வரக்கூடிய நிலையில் கூட்ட நெரிசல் எதுவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதற்கான ஏற்பாடுகளும் இந்த கோயிலில் செய்யப்பட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தடுப்புகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்து இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நீண்ட வரிசையில் நின்று இந்த சாமி தரிசனம் செய்வதற்கு ஏராளமான இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். சார், இந்த ஆண்டு எப்படியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படியான ஒரு வழிபாடு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் ஆக்சுவலாக இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த படிச்சுட்டு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு கபாலீஸ்வரர் அருளால் நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கன்னு வேண்டிகிட்டு இருக்கோம்.
இறையருளால் இந்த ஆண்டு அனைவருக்குமான நல்லாண்டாகவும் அனைத்து செல்வங்களும் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும்ன்றது தான் நம்மளுடைய வேண்டுதல்.
மேடம், நீங்க இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு ஃபேமிலியோட வந்திருக்கீங்க?
இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நீங்க?
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவ்வளோ.
இதே போல ஏராளமான பக்தோர் பல்வேறு இடங்களிலிருந்தும் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். நீங்க தான் நின்று வந்திருக்கீங்களா? எப்படியான ஆண்டா இருக்குன்னு நினைச்சிருக்கீங்க?
நல்ல ஆண்டா இருக்கணும், எல்லாம் நல்லா போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இது போல ஒவ்வொருவரும் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக சாமி தரிசனம் செய்வதற்கு ஏராளமான பக்தர்கள் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்தவண்ணம் இருக்கிறார்கள். நாம் பார்க்க முடியும், இங்கு இருக்கக்கூடியதில் தங்கள் குடும்பத்துடனும் சரி, நண்பர்களுடனும் சரி, இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் வழிபாடு செய்வதற்காக சாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே போல ஒவ்வொரு கோயில்களிலும் தேவாலயங்களும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டை ஒட்டி கபாலீஸ்வரர் கோயில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு பூஜையில் பங்கேற்று இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக ஏராளமான பக்தர்களும் தொண்டர்களும் வர தொடங்கியிருக்கிறார்கள்.
நன்றி அன்பு செல்வன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.